Hi friends, welcome to our channel. இப்போ நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC Group 4 2025-ல் வருமா வராதா, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ 2024 அவங்க எக்ஸாம் வச்சு அதோட ரிசல்ட் இன்னும் வரலை. நம்ம ஏன் அதில் 2025 போகிறோம் அப்படின்னா, இப்போ எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருக்குது, இந்த TNPSC இந்த Group 4 வந்து இந்த 2025-ல் வருமா வராதா அப்படிங்கிற ஒரு கேள்வி வந்து நம்ம நிறைய பேத்துக்கு இருக்குது. ஓகேங்களா? இப்போ நாம் அதை பற்றி பார்க்கலாம். உனக்கான காலம் வரும் வரை நீ காத்திரு. ஓகேங்களா? இந்த வந்து Group 4 இது கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன். ஓகேங்களா? உனக்கான காலம் வரும் வரை காத்திரு அப்படிங்கிறது உனக்கு இந்த Group 4க்கு இது கரெக்டாக இருக்கும். ஏன்னா அவங்க பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ வந்துட்டு இந்த எக்ஸாமுக்கு கண்டக்ட் பண்ணுறது 1 இயர் ஒருக்கா தான் பண்ணுறாங்க இல்லைங்களா? 1 இயருக்கு ஒருக்கா தான் அவங்க ஒன் டைம் தான் அவங்க எக்ஸாமே வைக்கிறாங்க, கண்டக்ட் பண்ணிட்டுருக்காங்க. இப்போ அந்த IAS எக்ஸாம்லாம் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களாம் நம்ம எக்ஸாமுக்கு முன்னாடியே நிறைய எக்ஸாம் கண்டக்ட் பண்ணி எல்லோரையும் வேலைக்கே போக வச்சிடுறாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம போர்டு ஃபாஸ்ட்டாக இல்லை. சரி, ஓகே. இப்போ பாருங்களேன், இப்போ வந்து ஏன் வந்து இந்த TNPSC வந்து எதுக்கு இவ்வளோ காம்படிஷனாக வந்துச்சு? ஓகேங்களா? எதுக்கு இவ்வளோ காம்படிஷனாக வந்தது அப்படின்னா, நம்ம 2020, 21 தானே கொரோனா அந்த பீரியடு. அந்த கொரோனா 2021 பீரியடில் எல்லாருமே வீட்டில் தான் இருந்தோம் இல்லையா? எல்லாருமே வீட்டில் தான் இருந்தோம். அந்த வீட்டில் இருந்த டைமில் எல்லாம் மொபைல் யூஸ் பண்ணுறது இல்லையா? மொபைல் யூஸ் பண்ணோம். சில பேர் என்ன யோசிச்சாங்க அப்படின்னா, இந்த ஸ்டடீஸ் இருக்குங்களா, சரி ஸ்டடீஸ்குள்ளே வந்துடலாம்னு வந்துட்டாங்க. ஸ்டடீஸ்குள்ளே வந்ததுனால தான் இப்போது எல்லாருக்கும் ஒரு காம்படிஷனாக இருக்குது. 2017 எடுத்துக்கிட்டிங்கன்னா, 2017லாம் பார்த்துட்டு வச்சுக்கோங்களேன், காம்படிஷனே கிடையவே கிடையாது, கம்மி தான். இப்போ அவங்க எல்லோரும் எப்படி போயிருப்பாங்க அப்படின்னா, கம்பராமாயணம் இருக்குங்கள, அதில் தானே யார் அப்படின்னா கம்பருன்னு குறிச்சிட்டு போயிருப்பாங்க. அவங்கள தான் அந்த பேட்சில் போயிருப்பாங்க இல்லைங்களா? இப்போ இந்த கொரோனாக்கு அப்புறம் தான் இந்த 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 TNPSC வந்து செம்ம கான்ஃபிடென்ட் ஆயிடுச்சு, செம்மையாக வந்துச்சு சரிங்களா? இப்போ எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிருச்சு, இந்த TNPSC வந்து இப்படி வந்து எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுறாங்க, நாமளும் உள்ளே போயிட்டோன்னா நம்ம மார்க் வாங்கிட்டு ஒரு ஜாப் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு போயிட்டாங்க. அதுக்கு முன்னாடி இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸ் இருக்குங்களே, இந்த எம்ப்ளாய்மெண்ட் ஆஃபீஸில் தான் அவங்க வந்து நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணணும். ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு சீனியர் சிட்டிசன் மாதிரி அந்த மாதிரி ஆளுங்களை தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் போயிட்டு இப்போ வந்து எக்ஸாம் டைப்பில் வந்துருச்சு இல்லையா? இப்போ அவங்க வந்து பாருங்களேன், இப்போ ஏன் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு அப்புறம் வருமா வராதுங்கிறத அப்புறம் பார்க்கலாம். ஓகேங்களா? இப்போ ஒரு 6000 வேக்கன்சி விட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். அந்த 6000 வேக்கன்சிக்கு நம்ம எத்தனை பேர் அப்ளை பண்ணுவோம்? கிட்டத்தட்ட நம்ம 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறோம் இல்லையா? அந்த 20 லட்சம் பேரில் ஒரு 50,000 பேர், 50,000 பேர், ஒரு 50,000 வேணாம், ஒரு 1 lakh பேர் படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. மீதியெல்லாம் வந்து சும்மா அப்ளை பண்ணுறாங்க. இந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்டு, இந்த 10th முடித்தவங்க, சரி வீட்லேயே சும்மா இருக்கிறாங்கல்ல, நான் ஒரு எக்ஸ்பீரியன்ஸுக்காக நான் அப்ளை பண்ணலாங்கிற பேர் நிறைய பேர் அப்ளை பண்ணிடுறாங்க இல்லையா? பண்ணிவிட்டு இந்த 1 லட்சம் பேர்லேயும் நம்ம சல்லடை போட்டு சலிச்சோம்னா ஒரு 50,000 பேர் படிப்பாங்க.
நல்லா நல்லா படிக்கிறவங்க ஒரு 50,000 பேர். அந்த 50,000 பேர்த்துல இன்னும் காம்படிஷன் வச்சோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு 20,000 பேர் நல்லா வீட்டிலேருந்து ப்ரிப்பேர் பண்ணி அப்படின்னு படிச்சுட்ருப்பாங்க. அந்த 20,000த்துல இன்னும் நல்லா நம்ம சல்லடை போட்டோம்னா ஒரு 10,000 பேர் எல்லாமே ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க இல்லையா? எல்லாருமே அந்த ஃபிங்கர் டிப்பில் இந்த 10,000 பேர் ஃபிங்கர் டிப்பில் வச்சுருப்பாங்க. இப்போ வந்து ஒரு 6,000 போஸ்டிங்க்கு 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணி அதில் 1 லட்சம் பேர் படித்து அதுலேயும் பர்ஃபெக்டாக இத்தனை பேர் படித்தாங்கன்னா இப்போ இதில் வேலை வாங்குறது நமக்கு வந்து ரொம்ப எல்லாருக்கும் ஹெவி காம்படிஷனாக போயிடுச்சு. ஓகேங்களா? இப்போ அவங்க வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், 6,000 போஸ்டிங்கு இப்போ 20 லட்சம் பேர் அப்ளை பண்ணுறதுனால அத்தனை பேரை சல்லடை போட்டு சலித்து எடுத்து எத்தனைக்கு எத்தனை நாள் ஆகுங்கிறது நமக்கு தெரியல இல்லைங்களா? அதனால தான் இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப லேட் ஆகிட்டுருக்கு. அப்புறம் நம்ம தமிழ்நாட்டில் வேக்கன்சி இருக்கா இல்லையாங்கிறது ஃபஸ்ட்டு தெரியல இல்லையா? எனக்கு தெரியல இருக்கா இல்லையான்னு தெரியல. இப்போ நமக்கு தெரியல. வேக்கன்சி இருந்ததுன்னா அவங்க இன்க்ரீஸ் பண்ணலாம் இல்லைங்களா? இப்போ 6000 ப்ளஸ்ஸு வேக்கன்சிக்கு தான் அவங்க வந்து இப்போ 2024 எக்ஸாம் வச்சுருக்காங்க இல்லையா? எக்ஸாம் வச்சுருக்காங்க. இதனால தான் வந்து பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த tnpsc exam வந்து ரொம்ப டிலே ஆகிட்டுருக்கு. இதுதான் காரணமே இல்லைங்களா? இந்த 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 இதனால தான் இது வந்து ரொம்ப டிலே ஆகிட்டுருக்கு. இந்த எக்ஸாம் வந்து ரொம்ப டிலே ஆகிட்டுருக்கா? சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்துட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க வந்து 2022 ஒரு எக்ஸாம் வச்சாங்க. ஓகேங்களா? அப்போ 2023 செத்து போயிடுச்சுன்னு நினைக்கிறேன். செத்துருச்சு. ஏன்னா tnpsc பொறுத்தவரைக்கும் 2023 செத்தே போச்சு. அப்புறம் 24 ஒரு எக்ஸாம் இப்போ வச்சாங்க, ஜூலை 9 வச்சாங்கல்ல. அந்த கொஸ்டின் மாடல் பார்த்துட்டுன்னு வச்சுக்கோங்களேன், இப்போ நமக்கு வந்து ஆல்ரெடி பார்த்த மாதிரியே கொஸ்டின் இல்லை, இது வந்து டிஃப்ரெண்ட் டைப்பில் எடுத்திருந்தாங்க. அது அவ்வளோதான் இல்லைங்களா? இப்போ நம்ம எல்லாரும் மனசில் இருக்கிற கேள்வி என்ன அப்படின்னா, 2025 இந்த எக்ஸாம் வருமா வராதா அப்படிங்கிறது தான் நமக்கு வந்து ஒரு கேள்விக்குறியாக இருக்குது இல்லையா? இப்போ பாருங்கள், இப்போது இது வந்து ஃபஸ்ட் டைப், நான் சொன்னது வந்து ஃபஸ்ட் டைப்பு. இந்த ஃபஸ்ட் டைப் பார்க்கும்போது டிலே ஆகிற மாதிரி தெரியுது. ஏன் அப்படின்னா இந்த 2024க்கே வச்சுருக்காங்க. இன்னும் இவங்க எல்லாத்துக்கும் ரிசல்ட்டு வந்து இல்லையா, ரிசல்ட் வந்து கவுன்சிலிங் கூப்பிட்டு அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அதுலேருந்து கட் ஆஃப் இருக்குங்கள, sorry first result cut off விடணும். அந்த கட் ஆஃப்லேருந்து எல்லோரும் கவுன்சிலிங் போய் கவுன்சிலிங்லேருந்து கவுன்சிலிங் முடிச்சதுக்கப்புறம் அதை வந்து ஜாப் லெட்ரு வந்து இல்லையா, ஜாப் லெட்ரு வரணும். இந்த ஜாப் லெட்ரு வந்தால் மட்டும்தான் எல்லோரும் வேலை வாங்கிட்டாங்கிறது ஒரு நிதர்சனமான உண்மையாகும். ஓகேவா? இத்தனை ப்ராசஸ் இருக்குது. இந்த 2024 முடிக்கிறதுக்கு இத்தனை ப்ராசஸ் அவங்க வச்சுருக்காங்க. இத்தனை ப்ராசஸ் முடிஞ்சால் மட்டும்தான் 2025க்கு அவங்க வர முடியும் இல்லையா? இப்போ நம்ம அதுக்குள்ளே 2025க்கே போயிட்டோம். ஓகேங்களா? இப்போ இத்தனை ப்ராசஸ் அவங்க முடிச்சுட்டாங்க. முடிச்சுட்டு இந்த வர டிசம்பர் இருக்குங்கள, டிசம்பரில் வந்துட்டு ஒரு வேளை 2025 annual planner வந்தால் மட்டுமே நிசம்.
ஓகேங்களா? annual planner வந்தால் மட்டுமே 2025-ல் வருதா இல்லை 26 இருக்குங்கள, 26-ல் வருதாங்கிறதே நமக்கு தெரியும். இது வந்து ஃபஸ்ட்டு இது. இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா நான் வந்து ஒன்று யோசிச்சு வச்சுருக்கேன். எப்படி அப்படின்னா, நான் நிறைய பேருக்கு சொல்லியிருக்கிறது என்னென்னா, இப்போ பாருங்கள், இப்போ வந்து பார்த்துட்டிங்கன்னா சிஎம் இருக்காருங்களா, சிஎம் வந்து 2 லட்சம் பேரை நாங்கள் வந்து இந்த tnpsc exam board மூலியம், எக்ஸாம் போர்டு இருக்குங்கள, இந்த எக்ஸாம் போர்டு மூலிமா நாங்கள் வந்து ஜாப் எடுப்போம்னு சொல்லியிருக்காங்க இல்லையா? ஜாப் எடுக்கிறேன்னு சொல்லிட்டாங்க. இப்போது இதில் பாருங்கள், இதில் கிட்டத்தட்ட இப்போ என்ன 6000 போஸ்டிங்கா, 6000 போஸ்டிங் வந்து இங்கே கொடுக்குறேன்ட்டு இருக்காங்க. இப்போ இந்த 2020 இதில் 2024-ல் ஒரு 5000 போஸ்டிங் போகும். 5000 போஸ்டிங் போச்சுன்னா மீதி இருக்கிற போஸ்டிங் இருக்குது பார்த்தீங்களா, மீதி இருக்கிற போஸ்டிங் மட்டும்தான் அவங்க அலர்ட் பண்ணி அவங்களால எடுக்க முடியும் இல்லையா? மீதி வந்து எத்தனை போஸ்டிங் இருக்குது? இதில் பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்க, 285 போஸ்டிங் மட்டும்தான் இருக்குது இல்லையா? இந்த 285 போஸ்டிங்கில் மித்த மித்த குரூப் 2 இருக்குது, குரூப் 1 இருக்குது, அத்தனையும் சலிச்சது போக தான் இந்த குரூப் 4க்கு வரும் இல்லையா? குரூப் 4க்கு வரும். அப்படி பார்த்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போது நான் உண்மையான ரீசன் சொல்கிறேன். 2026-ல் எலெக்ஷன் வருது இல்லையா? எலெக்ஷன் வருது. எலெக்ஷன் வர்றதுனால அவங்க சிஎம், அந்த சிஎம் இருக்காங்களே, இப்போ இருக்கிற ஆட்சி வந்து அவங்க என்ன பண்ணணும்னா, இப்போ அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, பேர் இருக்குங்கள, வந்து நான் வந்து 5 வருஷத்தில் 5 இயர்ஸில் நான் வந்து டிஎன்பிஎஸ்சியில் இத்தனை எக்ஸாம் கண்டக்ட் பண்ணியிருக்கேன்னு ஒரு கணக்கு காமிக்கணும். அப்போ தான் மட்டும்தான் அவங்க நம்ம மாதிரி படிக்கிற பசங்கக்கிட்ட ஓட்டு வாங்க முடியும் இல்லையா? ஓட்டு வாங்க முடியும். அதுக்காக என்னோடய சஜஷன் சொல்கிறேன், 2025-ல் கன்ஃபார்ம் இருக்குங்கள, கன்ஃபார்ம் நான் சொல்கிறேன், கன்ஃபார்ம் ஒரு tnpsc exam இருக்குது ஓகேங்களா? இருக்குது. அது வந்து எவ்வளோ வேக்கன்சிங்கிறது நமக்கு தெரியாது, ஆனால் தெரியாது ஓகேவா? ஆனால் கன்ஃபார்ம் வந்து 2025-ல் ஒரு இருக்குது. அதுக்கு உண்மையாக என்னென்னா, வர டிசம்பர் இருக்குங்கள, வர டிசம்பர் இருக்குங்க, டிசம்பர் 31 இல்லைன்னா ஜான் வந்து 31க்குள்ளே annual planner வந்துச்சு அப்படின்னா 2025 கன்ஃபார்ம் ஒரு எக்ஸாம் இருக்குது. அதனால் வந்து நம்ம நம்பி குரூப் 4 இருக்குங்கள, குரூப் 4க்கு படிக்கலாம், நம்பி படிக்கலாம் இல்லைங்களா? நம்பி படிங்க. கன்ஃபார்ம் வந்து 2025-ல் ஒரு எக்ஸாம் இருக்குது, நான் இருக்குது, கன்ஃபார்ம் இருக்குது. நான் ஏன் எதுக்குங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். ஃபுல்லு ஃபுல் அண்ட் ஃபுல்லாக டீட்டெயிலாக உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். இதுதான் வந்து உண்மை. இப்போ நிலவரமே இப்படி தான் இருக்குது. இது என்னோடய சஜஷன் ஓகேங்களா? இது நானாக யோசிச்சது.
உங்களுக்கு எதுவும் சஜஷன் இருந்ததுன்னா சொல்லுங்கள். இப்போ வந்து நம்ம சேனலில் இதே மாதிரி நிறைய வீடியோஸ் வந்து வந்துகிட்டே இருக்குது. நம்ம சேனலை பிடிச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? இன்னொன்று என்னென்னா, இப்போ வந்துட்டு நீங்கள் வந்துட்டு 2025 தானே வருது, 2025 இருக்குங்களா, 2025 தான் வருது, அப்புறம் பார்த்துலான்ட்டு இருக்கக்கூடாது. இப்போ வந்து உனக்கான காலம் வரை காத்திரு. நீங்கள் படித்து முடிச்சுட்டு தான் காத்திருக்கணும், ஓகேவா? படித்து முடிக்காமையே சரி எக்ஸாம் வரட்டும், எக்ஸாம் வந்ததுக்கப்புறம் வந்துட்டு நான் வந்து படிச்சுக்கிறேன்ட்டு இருக்கக்கூடாது. இப்போயே படிக்க ஸ்டார்ட் பண்ணிடணும், ஓகேங்களா? வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நாம் வந்து நெக்ஸ்ட்டு வீடியோவில் பார்க்கலாம்.